மரியாதைக்குரிய திருமாவளவன் மட்டும் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு தலித் மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக கூட்டணியை விட்டு வெளியே வந்தா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தோல்வி திமுக சந்திப்பார் என்பது சந்தேகமே கிடையாது. உண்மையிலே திருமாவளவன் அவர்களுக்கு தலித் மக்கள் மீது நம்பிக்கை இருந்தால் தலித் மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. நாளுக்கு நாள் தலித் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஜாதி கலவரம் தமிழ்நாட்டில் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாகி கொண்டு வருகிறது. இதுக்கு எல்லா காரணம் திமுக. இப்ப ரொம்ப தைரியமா ஸ்டாலின் அவர் முதல்வரான பிறகு தமிழ்நாடுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லும் அளவுக்கு தைரியம் வந்திருக்கு. ஏன்னு கேட்டா முதல்வர் அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க. கேரளாக்காரன் மிரட்டுறான், முல்லை பெரியார் அணை கட்டுவேன், விவசாயி தண்ணி குடிச்சாருன்னா தண்ணி கொடுக்கலான்னு உனக்கு தண்ணி கிடையாதுன்னு கேரளாக்காரன் மிரட்டுறான். இந்த ரெண்டு பேருமே திமுகவோட கூட்டணியில இருந்து திமுகவோட கருணையினால் Congress M L A, Congress M P, communist M L A, M P ஆயிருக்காங்க. உண்மையிலே முதல்வருக்கு தமிழக மக்கள் மீது சிறிதளவு அக்கறை இருந்தாலும் கூட இந்த ரெண்டு கட்சியும் அடிச்சு துரத்தி உன் கூட்டணியே வேணாண்டா, எனக்கு தமிழ்நாடு மக்கள் முக்கியம்னு சொல்லியிருந்தா நாங்க பாராட்டி இருப்போம். ஆனா அதெல்லாம் அவருக்கு கிடையாது. அதான் மறுபடியும் சொல்றேன்ல, மக்கள் எக்கேடு கெட்டா நமக்கு தேவை ஆட்சி, அதிகாரம், பலம், கூட்டணியில் நம்ம ஆள் தேவை. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திருமாவளவன். இந்த மூன்று ஆண்டுகள்ல இந்த மக்களோட வாழ்க்கை மாறுச்சான்னு கேட்டா துளியளவு கூட மாறல என்பதுதான் உண்மை. எப்படி இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி கொடுத்து திமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா டாஸ்மாக் கதை தான். நீங்க டாஸ்மாக்கு போகும்பொழுது இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. திமுக போடுற மீட்டிங்லாம் நல்லா தெரியும். டாஸ்மாக்கு போனா அந்த மது பாட்டில்ல ஒரு ஒரு லைன் போட்டிருப்பாங்க, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு போட்டிருப்பாங்க. அதை குடிக்க வாங்குறவங்க அதை படிப்பாங்க. சோ அது நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு, உயிருக்கும் கேடுன்னு தெரிஞ்சுதான் அதை குடிக்கிறாங்க. எதுக்காக குடிக்கிறாங்கன்னா அந்த சிறிய நேரம் போதைக்காக அதை குடிக்கிறாங்க. அவங்களுக்கும் தெரியும் அந்த சாராயத்தை குடிச்சா லிவர்லாம் டேமேஜ் ஆகி கூடிய சீக்கிரம் இறந்துருவாங்கன்னு தெரியும். ஆனா சிறிய நேர போதைக்காக அந்த டாஸ்மாக்ல விற்கிற சரக்கை வாங்கி குடிக்கிறாங்க. அந்த டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒண்ணுதான். திமுக என்ன பண்றான்? சீசன் டைம், அதாவது எலெக்ஷன்ங்கிறது சீசன். நம்மளுக்கு எப்படி சம்மர், மான்சூன், வின்டர், ரெயின் சீசனோ அந்த மாதிரி எலெக்ஷன்ங்கிறது சீசன். அந்த எலெக்ஷன் சீசன் வரும்பொழுது மக்கள்கிட்ட ஒரு பொய்யை வந்து பரப்பி இலவசங்களை அள்ளி வீசி மக்களை ஏழ்மையிலே வைத்து ஓட்டுக்கு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா கொடுக்குறேன், பிரியாணி பொட்டலம் கொடுக்குறேன்னு சொல்லி பொய்களை பரப்பி எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்காம பொய்யை மட்டுமே சொல்லி அந்த சிறிய நாட்கள் பயன்பெறுவதற்காக எப்படி வந்து சிறிய நேர போதையோ அந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களை கொடுத்து உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபா புடிக்கிட்டு போயிடுவோம் உங்கள்கிட்ட. அதை தான் திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ டாஸ்மாக்கும் திமுகவும் ஒரே மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டுமே தவிர ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. எப்படி டாஸ்மாக்னால அழிவு நிச்சயமோ அதே போல திமுகவினால் தமிழகத்துக்கு அழிவு நிச்சயம் என்பதை மக்கள் உணரும் காலம் வந்து கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட ஒரு மோசமான அவலநிலையான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வானிலை செய்திகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுக்கு சென்னையில குறிப்பாக தெரியும், அக்டோபர் நவம்பர் மாதம் வந்தால் நம்ம டிவி பார்த்துட்டே இருப்போம். ஸ்கூல் பசங்க ரொம்ப ஆர்வமாக ஆர்வமாக டிவி பார்ப்பாங்க. அந்த மழை வருமா, ஸ்கூல் லீவ் விடுவாங்களான்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாங்க. எப்படி வானிலை செய்திகளோ அதே மாதிரி இப்போ வந்து கொலை செய்திகள்னு டெய்லி வந்து டிவியில் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. நேற்றைய முந்தினம் மட்டும் பார்த்தீங்கன்னா கட்சி வேறுபாடின்றி சிவகங்கையில் பாஜகவை சார்ந்த ஒரு உறுப்பினர், கடலூரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு உறுப்பினர், கன்னியாகுமரியில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு உறுப்பினர், இப்படி பல்வேறு கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் ரோட்ல ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரே நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த மூன்று அரசியல் கொலைகள் மட்டும் நடந்திருக்கின்றன. ஸோ இதெல்லாம் வந்து இப்பதான் நடக்குதான்னு கேட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஐநூத்தி எழுபத்தி ஆறு கொலைகள், அதாவது ரத்தம் உறைய வைக்கக்கூடிய கொலைகள் ஐநூத்தி எழுபத்தி ஆறு கொலைகள் தமிழ்நாடா கொலை நாடா என்கின்ற கேள்வி எழும் விதத்திலே தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ரொம்ப ஒரு மோசமான சட்டம் ஒழுங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. சரி, அதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிப்பாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு அப்பாவு ஆகட்டும் இல்ல அமைச்சர் ரகுபதி ஆகட்டும் மைக்கை பிடிச்சி இதெல்லாம் ரிவெஞ்ச் மர்டர்லாம் தடுக்கிறது அரசாங்கத்தோட வேலை கிடையாதுங்கிறாங்க. கொலையை தடுப்பது அரசாங்கத்தோட வேலை இல்லை நீங்க நினைச்சீங்கன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு நாள் பிஜேபி கிட்ட பதவியை கொடுத்து பாருங்க, சட்டம் ஒழுங்கு என்ன என்பதை காட்டுவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம். யூபிக்கு போய் பாருங்க, ஒரு காலத்து அடாவடியாக இருந்த மாநிலம் உத்தரப்பிரதேச இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு கூட இன்னைக்கு தமிழகத்துல கிடையாது. ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு போலீஸ்னு அவ்வளவு வந்து மக்கள் வந்து அவ்வளவு பாராட்டக்கூடிய ஒரு மாநிலம் இன்று வந்து அவ்வளவு ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. முதல்வருக்கே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கொஞ்சம் மோசமா இருக்கோ அப்படின்னு எப்ப தெரிய வந்ததுன்னா, தலித் மக்களின் இனக்காவலராக இருந்த மரியாதைக்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி கொல்லப்படும் பொழுதுதான் கொஞ்சமாவது ஸ்டாலின் அவர்களுக்கு திருமதி சாரி செல்வி மாயாதி மாயாவதி அவர்கள் சென்னை வந்து கண்டனங்களை தெரிவித்த பிறகு எல்லா நேஷனல் டிவிலையும் இது நியூஸ் ஆன பிறகுதான் ஓ தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கோ அப்படின்னு இப்பதான் அவர் முழிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருக்கார். புதிதாக மாற்றங்கள் செய்திருக்கிறார்கள். காவல்துறைக்கு முழுசா நீங்க வந்து அனுமதி கொடுங்க. திமுக காரங்க தலையீடு இல்லாம இருந்தாலே தமிழக காவல்துறை நம்பர் ஒன் காவல்துறை, அவங்க வேலையை ஒழுங்கா செஞ்சிருவாங்க. ஆனா உங்க தலையீடின் காரணமாக போலீஸ்காரனை வேலை செய்ய விடாம திமுக காரங்களோட இன்ஃபுளுன்ஸை பண்ணிட்டு கவுன்சில் அராஜகம் பண்ணிக்கிட்டு இவன் ஏன் ஆளு விட்டு ஒன்றும் கிடையாது. திமுக வெற்றி பெற்றே முதல்ல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்த பரிசு கள்ளச்சாராய சாவு, கள்ளக்குறிச்சி எழுபது பேர் உயிரை இழந்ததுதான் திமுக தமிழக மக்களுக்கு கொடுத்த பரிசு. எழுபது பேர் இழந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒழுங்கான விசாரணையை காவல்துறை நடத்தலாம் அனுமதிக்கிறோம் என்கின்ற வார்த்தை வந்தா போதும், ஃபர்ஸ்ட் உள்ள போகக்கூடிய ஆள் யாருன்னா செஞ்சி மஸ்தான் அமைச்சர். அவர் தான் முதல்ல ஜெயில இருப்பார். ஏற்கனவே சென்ற ஆண்டு மதுராந்தகம் பக்கத்துல இருபது பேர் செத்த போது செஞ்சி மஸ்தானோட ரைட் ஹேண்ட் இருக்கக்கூடிய மரூர் ராஜா என்பவர் குண்டாஸ்ல அடைக்கப்பட்டார். இதுக்கு முன்னாடி நிறைய தடவை அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணும் போதெல்லாம் மினிஸ்டர் வீட்டான் போன் வரும், வெளியே விட்டுருவாங்க. பாவம் காவல்துறை என்ன பண்ண முடியும்? ஸோ இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி போலீஸ்காரங்க வேலை செய்ய விடாம இந்த மாதிரி நச்சு எலிமெண்ட் எல்லாம் வளர்த்து விட்டது திமுக. அப்படி ஒரு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி இப்போ எழுபது பேர் இறந்துருக்காங்க. கள்ளச்சாராயம் காசுனா வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்வர் போட்டோ ஒட்டி வச்சிருக்கான், பீரோல ஒட்டியிருக்கான், பேரல்ல ஒட்டியிருக்கான், கதவுல ஒட்டியிருக்கான், பாத்ரூம்ல ஒட்டியிருக்கான், எங்க போனாலும் முதல்வர் போட்டோ தான் இருக்கான் வீட்டுக்குள்ள. அவ்வளவு தைரியம் வருதான் அவரை பார்த்தா. எதுக்கு? கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு. மரியாதைக்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திமுக என்கின்ற கட்சியை துவங்கிய பொழுது, கட்சி ஆரம்பிச்சார் திமுகன்னு சொல்லி அரசியல் பிரவேசம் செய்த பொழுது அவர்கள் கூறிய வார்த்தை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இப்படிங்கிற அடிப்படையில் ஆரம்பிச்ச திமுக இன்னைக்கு அண்ணா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அதை லைட்டா மாத்தி கஞ்சா, கள்ளச்சாராயம், கொலை என்று திமுகவோட கொள்கையை மாத்தி வச்சிருப்பார். இது மூணு மட்டும்தான் திமுக ஆட்சி காலத்தை தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம். நேற்று தினம் வியாசர்பாடியில பாருங்க, ரெண்டு சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, கஞ்சா போதையில கத்தி எடுத்துட்டு சுத்துறேன், மாத்தி மாத்தி குத்துவேன்னு சுத்துறாங்க. சென்னை மெட்ரோ ரயில்ல மத்திய அரசாங்கம் கோடிக்கணக்கான பணம் கொடுத்து அனுமதி அளித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மெட்ரோ ரயில்ல பாருங்க, ஒருத்தன் கஞ்சா எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். ஸோ கஞ்சாவோட யூசேஜ் எவ்வளவு சாதாரணமாயிருச்சு. ஏன் சாதாரணமாச்சுன்னா, இந்த கொக்கையின், மெத்து போன்ற பொருட்களை தாய்மார்கள் இருக்கீங்க, உங்க குழந்தைங்களை பாதுகாத்துக்கோங்க. இதை தான் பிஜேபி தேர்தலில் வந்து நாங்க மாத்தி மாத்தி சொன்ன விஷயம். தாய்மார்களுக்காக, அடுத்த தலைமுறைக்காக, இளைஞர்களுக்காக நாங்க வந்து மூச்சு மூச்சு முட்டை திணற திணற பேசின விஷயம். இந்த போதை என்பதை ஒழித்தே ஆக வேண்டும். ஏன் என்று கேட்டால், இந்த போதை பழக்கம் வந்து அதிகரித்து இந்த போதை மார்க்கெட்ல வருவதற்கு காரணமே திமுகவின் அணியை சார்ந்த, அதுவும் அயலக பிரிவின் மாநில செயலாளராக இருந்தே திரு ஜாஃபர் சாதிக்கு தான் கிங் பின்னா இருந்து உலகம் முழுவதும் சப்ளை போயிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு அவனை மத்திய உல இது என்சிபி, அதாவது நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ அவனை கைது செய்து டெல்லியில விசாரணை செய்து கொண்டு வருகிறார்கள். அத்தனை நாடுகளுக்கு இந்த போதைப் பொருட்களை, கொக்கையின், மெத்துங்க பொருளை வந்து சப்ளை போயிட்டு இருக்கான். ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மொத்தம் அழிக்கக்கூடிய திறன் உள்ள பொருட்கள் அந்த பொருட்கள்லாம் இன்னைக்கு தமிழகத்துல சாதாரணமா கிடைக்குது. எங்க பார்த்தாலும் கஞ்சா. இதையெல்லாம் தட்டி கேட்டு ஒரு மிகப்பெரிய சவாலான சூழ்நிலையில் தமிழகம் இருந்து கொண்டு வருகிறது. இதை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருந்து கொண்டு வருகிறோம். நான் ஏற்கனவே கூறியதுதான், நேற்று பார்த்தீங்கன்னா மன் கி பாத்ல பிரதமர் பேசியிருக்கார். தமிழ்நாட்டில் உள்ள இந்த கஞ்சா பழக்கம் எவ்வளவு மோசமா இருக்கு என்பது அவருக்கு மனசுல பட்டிருக்கு. மானஸ் என்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம், அதாவது டி அடிக்ஷன் சென்டர், இந்த போதையில் அவதிப்படக்கூடிய மாணவர்களை இளைஞர்களை மீட்டெடுப்பதற்காக ஒரு திட்டத்தை உருவாக்கி அதை வந்து மானஸ் என்ற பெயர் வைத்து நேற்று வந்து மன் கி பாத், அதாவது மனதின் குரல் நிகழ்ச்சி மூலமாக நாட்டு மக்களுக்கு நேற்று பிரதமர் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளவு மோசமாயிட்டு வருது, அவருக்கும் தெரிகிறது. கஞ்சானால எத்தனையோ நாடுகள் அழிந்திருக்கின்றன இந்த போதை பழக்கத்தினால். ஆனா இந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது, நம்ம இளைஞர்களுக்கு வரக்கூடாது. இதை வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவரின் கடமை. இது அரசியல் கிடையாது, இது நம்மளோட சொசைட்டிக்காக, நம் சமூகத்துக்காக நாம் செய்ய வேண்டிய கடமையாக நான் பார்க்கிறேன். நிச்சயம் உங்களுடன் இணைந்து இந்த போதை பழக்கத்திலிருந்து நம்ம இளைஞர்களை மீட்டெடுக்க நானும் உறுதியளிக்கிறேன் என்பதையும் கூறிக்கொண்டு, அதே போல நிறைய விஷயங்கள் உங்கள்ட்ட பேசிட்டே போகலாம். ஆனால் இது வந்து ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய பேர் பேசியிருக்காங்க. பேசினவங்க எல்லாருமே இந்த பட்ஜெட்டை பற்றி சில விஷயங்கள் கூறினார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தெரிஞ்ச ஒரு போராட்டம் கூட அறிவிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எதுக்கு? இங்க நடக்கக்கூடிய இந்த ஐநூத்தி எழுபத்தி ஆறு கொலையை மறைப்பதற்காக, இங்க இருக்கக்கூடிய ஒரு படு கேவலமான சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்கக்கூடிய நிலைமை வரக்கூடாது என்பதற்காக பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற பெயர் இல்லை என்பதை காரணம் காட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு கேள்வி, இந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ல எத்தனை பக்கம் இருக்கு என்பதா உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேஜ் பிரிண்ட் பண்ணிருக்காங்கன்னு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த பட்ஜெட்டை பார்த்திருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? அந்த பட்ஜெட்ல என்ன போட்டிருக்காங்க, என்ன இருக்கு, அதோட உள்ள அர்த்தங்கள் என்ன, ஒவ்வொரு துறைக்கும் எத்தனை லட்சம் கோடி பணம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, இதை பத்தி எந்த விதமான அடிப்படையும் இல்லாம மரியாதைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மேடையில பேசும்போது ஸ்டாக் இமேஜ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். அதே போல டெம்ப்ளேட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பட்ஜெட் வந்து அடுத்த அரை மணி நேரத்துல தமிழ்நாடு பேர் இல்ல, பட்ஜெட்டை நாங்க எதுக்கிறோம், பட்ஜெட்டை கொடுத்த போறோம் அப்படின்னு பேசுறாங்க. இல்ல, என்ன பட்ஜெட்ல போட்டிருக்கு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்ன கொடுத்திருக்காங்க, என்னெல்லாம் செய்திருக்கிறார்கள், எந்த விதமான அடிப்படையும் தெரியாம உடனே ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதற்காக? மக்களை திசை திருப்பி இங்க நடக்கக்கூடிய இந்த கேவலமான ஆட்சியை மறைப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு தாய் தன் அனைத்து பிள்ளைகளையும் ஒரே மாதிரியாக பராமரித்து அவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பாளோ, அதை தான் மத்திய பாஜக அரசாங்கம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து மாநிலங்களும் ஒரே மாதிரி சமமாக நலம் பெறுவதற்காக அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு குடும்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கூட்டு குடும்பத்தில் வாழக்கூடிய இந்த பழக்கம் வந்து தமிழகத்தில் தான் ரொம்ப அதிகம். கூட்டு குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி இருப்பாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அண்ணன்மார்கள் நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல ஒரு வசதியான இடத்துல இருப்பாங்க. வீட்டில் கடைக்குட்டி மட்டும் சரியா செட்டில் ஆகாமல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அண்ணன்மார்கள்லாம் சேர்ந்து உதவி அவர்கள் நல்ல வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகள் எடுத்து கொடுப்பார்கள். அதே விதத்துல தான் இன்னைக்கு வந்து இரண்டு மாநிலங்கள் தமிழக இந்தியன் திருநாட்டில் ஒரு பீகாரோ ஒரு ஆந்திராவோ கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படக்கூடிய மாநிலங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது மத்திய அரசாங்கத்தோட கடமை, ஒரு தாயோட கடமை. கஷ்டப்படக்கூடிய பிள்ளைக்கு கொஞ்சம் அதிகமா உதவி பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். கூட்டாஞ்சோறு கிண்டுவது போல அனைத்து மாநிலங்களுக்கும் சரா அதாவது சராசரியா என்ன சென்று சேர வேண்டுமோ அதை நல்லபடியா பிளான் பண்ணி அழகா, ஒன்றும் கிடையாது. ஒரு சிறிய உதாரணம்ங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்திய திருநாட்டில் முத்ரா கடன் மூலமாக அதிகம் பயன்பெற்ற மாநிலங்கள் ஒரு மாநிலம் தமிழ்நாடு. நீங்க எத்தனை பேர் முத்ரா கடன் வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல, வாங்காதவர்கள் எங்க பிஜேபி காரங்களை கேளுங்க, உங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பத்து லட்சம் ரூபாய் வந்து எந்த விதமான ஷூரிட்டி டாக்குமெண்ட்டும் இல்லாம கடனாக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு அம்சமான திட்டம். சுய தொழில் தொடங்குவதற்கோ நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கோ கை கட்டி நிக்காம மேல முன்னேறுவதற்கு சுயமரியாதையாக வாழ்வதற்காக ஒரு திட்டத்தை வந்து பயன்படுத்தி இந்த முத்ரா கடன் திட்டத்தை பிரதமர் வந்து பயன்படுத்த அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது ஒரு பெரிய சக்சஸ் ஆச்சு. அது சக்சஸ் ஆன பிறகு அந்த பத்து லட்சம் ரூபாயை இப்போது இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். அதை உயர்த்திய பிரச்சனை இல்லை, அதை பத்தி நான் பேச வரல. உயர்த்திய பொழுது இது இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துக்கும் கொடுப்போம், தமிழ்நாடுக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம் நீங்க யார் சொன்னாரான்னு காட்ட சொல்லுங்க திமுக காரங்களை. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைவருக்கும் இருபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு என்று கூறியிருக்கிறார்கள். இன்னைக்கு ரவிச்சந்திரன் நான் பேசும்போது ஸ்ரீபெரும்புதூர் பத்தி எல்லாம் பெருமையா பேசினாங்க. இன்னைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல இத்தனை கார் நிறுவனங்கள், செல்போன் நிறுவனங்கள், நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய ஐபோன் வந்து இன்னைக்கு சென்னையில தான் உருவாகி இந்தியா முழுவதும் இல்ல உலகம் முழுவதும் இன்னைக்கு பயன்பாட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள் வகுத்த திட்டங்கள், தமிழ்நாட்டுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுத்த காரணத்தினால, அவரோட நல்ல திட்டங்கள்னால இன்னைக்கு வந்து பல வெளிநாடுகள் உள்ள கம்பெனி எல்லாம் இந்தியாவுக்கு வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க, ஃபேக்டரி ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு வேலை வாய்ப்பு உருவாகி கொண்டே இருக்கிற ஒரு பக்கத்துல அவ்வளவு தூரம் மக்களுக்காக சிந்திச்சு சிந்திச்சு பல விஷயங்களை கொடுத்து கொண்டே வருகிறார். இன்னைக்கு பட்ஜெட்டை படிச்சு பாருங்க திமுக காரங்களே, உங்களுக்கு புரிய வரும். புரியுமான்னு தெரியல, உங்களுக்கு படிக்கிற பழக்கம் இருக்கான்னு தெரியல, யார் யார் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் மற்றும் இளைஞர்கள் மேம்பாடுக்கு மட்டும் மூணு லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். கிராமப்புற வளர்ச்சிக்காக ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இதுக்காக பணம் ஒதுக்கீடு செய்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி, சிறு தொழில் வளர்ச்சி, இதுக்கெல்லாம் தனியாக ஒரு ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். இதெல்லாம் வந்து இப்ப பிஜேபி வந்து நீங்க தமிழ்நாட்டில் ஆட்சியில கிடையாது, உத்தரப்பிரதேசல இருக்காங்க. பிஜேபி ஆளக்கூடிய மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேஷ். ஆனா இந்த உத்தரப்பிரதேச என்கிற வார்த்தை பட்ஜெட்ல எங்கேயாவது இருக்கா இல்லையான்னு சொல்லி திமுக பார்த்து சொல்லணும். அடுத்த எலெக்ஷன் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா ரெண்டு மாசத்துல வரப்போகுது, ஹரியானால வரப்போகுது, ஜார்க்கண்ட்ல வரப்போகுது. மகாராஷ்டிரா என்கிற வார்த்தையோ ஜார்க்கண்ட் என்கின்ற வார்த்தையோ ஹரியானா என்கின்ற வார்த்தையோ பட்ஜெட்ல வந்திருக்கான்னு பார்த்து சொல்ல வேண்டும். ஸோ இப்படி மாநிலத்தோட பேரெல்லாம் போட்டு பட்ஜெட்டை படிக்க மாட்டாங்க. இது கூட அந்த அடிப்படை கூட தெரியாம இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க. கொஞ்சமாவது மக்களிடம் உண்மையாக இருந்து பழகுங்க. மக்களுக்கு என்ன தேவையோ எடுத்து பண்ணுங்க. ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், அதாவது மாநிலமும் தேசியமும் சேர்ந்து செயல்படும் பொழுது பயன் பெற போவது யாருன்னா அடிப்படை மக்கள். அந்த மக்களை பத்தி கொஞ்சம் சிந்திங்க. உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க, எத்தனை நாள் தான் அவங்கள வயிற்றுல வச்சு அவங்களை ஏமாத்த போறீங்க? இத்தனை லட்சம் கோடி வருவது அனைத்து மக்களுக்கும் கிடைப்பதற்காக தான். அதாவது பிஜேபி என்பது ஒரு கூட்டு குடும்ப முயற்சியிலே இந்தியாவை ஒருங்கிணைக்க பார்க்கிறார்கள். திமுக எப்படின்னா சில நேரங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில புதிய மருமகள் போனவுடனே வீட்டை பிரிச்சு தனியா கொடுத்தன போகணும்பாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாடு இந்தியாவிடமிருந்து பிரிக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டு வருகிறார்கள். புது மருமகள் போல் நடந்து கொண்டு இருக்கிறார் திமுக காரங்க. ஆனா பிஜேபி ஒரு கூட்டு குடும்பமாக இந்திய திருநாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இதெல்லாம் மறந்து விடாம இந்த பட்ஜெட் என்பது அனைவருக்குமான பட்ஜெட் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்பது நம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்பது பாஜகவின் கணக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்க போகின்றன. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழை வச்சு அரசியல் செய்து ஆட்சிக்கு வந்தவங்க நீங்க. ஆனா வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு இருக்காங்க. ஐம்பதாயிரம் மாணவர்கள். ஆனா அதை பத்திலாம் அந்த ஆட்சிக்கு கவலை கிடையாது. ஒரு கம்யூனிஸ்ட் ஜட்ஜு சந்துருவை பிடிக்கிறீங்க, ஒரு அறிக்கை கேட்குறீங்க. அவர் என்ன பண்றாரு? இதான் சான்ஸ், எப்படியும் கம்யூனிஸ்ட்னால இந்தியாவில் எங்கேயுமே ஆட்சிக்கு வர முடியாது அவருக்கும் தெரியும். திமுக தயவுல கையெடுத்து கொஞ்சம் பிச்சை கேட்டா ஏதாவது ஒரு சீட்டை கொடுப்பானு வாங்கிட்டு ஒரு எம்எல்ஏ வச்சுக்கலாம், ஒரு எம்பியை வச்சுக்கலாம். இதை புரிந்து கொண்ட இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க அவங்க சித்தாந்தத்தை எங்க தான் பேச முடியும்? பேச வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த சித்தாந்தத்தை பேசுவதற்காக சமூக நீதியை பள்ளிகளிலே எப்படி கிடைக்க முடியும் என்றால், பொட்டு அழிச்சா கையில கயிறு கட்டாம இருந்தா சமூக நீதியை கடைபிடித்து விடலாமா? சிஎம்ட அவர் உண்மையிலே மாணவர் மீது அக்கறை இருந்தா என்ன சொல்லியிருக்கணும்? சார், தமிழ்ல நிறைய மாணவர்கள் ஃபெயில் ஆறாங்க, நம்ம கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும், நம்ம காலைல கொடுக்கக்கூடிய பொங்கல் பார்த்தா கிச்சடி மாதிரி இருக்கு, நம்ம மத்தியானம் கொடுக்கக்கூடிய சாப்பாடு ரவா களி மாதிரி இருக்கு, உணவுல குவாலிட்டி இல்லை, சொல்லித்தரக்கூடிய படிப்பிலையும் குவாலிட்டி இல்லை, நல்ல படிப்பு கொடுத்தா நீட் எக்ஸாம கோச்சிங் போகாமே தமிழ்நாடு மாணவர்கள் டாப் ஒன் டு டென்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க.
இதை உயர்த்துவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். பள்ளிகள்ல கஞ்சா பழக்கம் ஜாஸ்தி ஆகுது, கஞ்சா விற்கிறவன் காலை உடைக்கணும், ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மாக மூடணும். இந்த பகுதி மக்களுக்கு தெரியும், கோயில் பக்கத்துல எத்தனை டாஸ்மாக் திறந்து வச்சு அட்டூழியம், பெண்கள் நடக்க முடியாத ஒரு கேவலமான சூழல் இருக்குன்னு இந்த பகுதி மக்களுக்கு தெரியும். எத்தனை ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மாக் இருக்கு, அதை மூடணும். இதை பத்தியெல்லாம் திரு சந்துரு அவர்கள் எழுதி எழுதியிருந்தாருன்னா அவரை பாராட்டி இருக்கலாம். ஆனா அதெல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கிடையாது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது இந்து மதத்துக்கு எதிரான சித்தாந்தம். அதை தான் அறிக்கையை எழுதி கொடுத்திருக்காரு. கிழிச்சு குப்பையில போட வேண்டிய ஒரு கேவலமான அறிக்கை. அதை பெருமையா வேற பேசி சுத்திட்டு இருக்காங்க. ஆகவே உங்களுக்கு மாணவர்களை பத்தியும் கவலை கிடையாது, பெண்களை பத்தியும் கவலை கிடையாது, அரசியல் தலைவர்களை பத்தியும் கவலை கிடையாது. அப்ப திமுக காரனுக்கு யாரை பத்திலாம் கவலைனா தன் பிள்ளை, தன் குடும்பம், தன் மக்கள், அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், மற்ற எக்கேடு கெட்டு கெட்டு போனான செத்தான அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. டாஸ்மாக்ல போய் சரக்கு வாங்கி குடிச்சா பத்து வருஷத்துல பொறுமையா சாவலாம். கள்ளக்குறிச்சி போய் கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சா பத்து நிமிஷத்துல உடனே சாவலாம். எப்படி பார்த்தாலும் திமுக ஆட்சியில சாவு உறுதி என்பது மட்டும் நிறுதியாகி கொண்டு வருகிறது. இப்படி ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு வந்து இந்தி கூட்டணியில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரிய தலைவராக இருப்பார் என்று எதிர்பார்த்தால், கூட்டணியில் இருக்கக்கூடிய கர்நாடகா காங்கிரஸ் சிஎம் அவரு இவரை மதிக்க மாட்டேங்கிறாரு. கேரளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சிஎம் பினராயி விஜயன் அவரு இவரை மதிக்க மாட்டேங்கிறார். முன்னாடிலாம் திரு மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் காலத்துல கர்நாடகா என்ன சொல்லுவான், தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய அளவை குறைச்சு கொடுப்போம்னு சொல்லுவான்.